Welcome to our YouTube channel Namma Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கேரளா லாட்டரியில் 2012லேருந்து 2020 வரையில் எந்தெந்த மாவட்டம் அதிகமாக ப்ரைஸ் வின் பண்ணிக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்ட்டையோ ஊக்கப்படுத்தவோ விளம்பரப்படுத்தவோ இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்கிற தகவல் எல்லாமே பார்த்திங்கன்னா நான் டேட்டா பேஸ் தேடி எடுத்து நான் போட்ட தகவலை தானே தவிர தோராயமான தகவல் தானே, அக்யூரேட்டான தகவல் கிடையாது. ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா 2012லேருந்து 2020 வரையில் கேரளா லாட்டரியில் எந்தெந்த மாவட்டம் எத்தனை ப்ரைஸ் அதிகமாக வின் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 லட்சம் மற்றும் அதற்கு மேலான ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பாலக்காடு டிஸ்ட்ரிக்ட் தான் அதிகமாக வின் பண்ணியிருக்கு. மொத்தம் எவ்வளோ ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3689 ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கு. அதுக்கடுத்து ரெண்டாவது இடத்துல இருக்கிறது பார்த்திங்கன்னா திருச்சூர் டிஸ்ட்ரிக்கு. இவங்க பார்த்திங்கன்னா 3567 ப்ரைஸ் வின் பண்ணியிருக்காங்க, 1 லட்சம் மற்றும் அதற்கு மேலான பரிசு. அதுக்கு கீழே ப்ரைஸ் நான் சொல்ல வரல. அடுத்து மூணாவது இடத்துல கோட்டயம், அடுத்தது எர்ணாகுளம், அஞ்சாவது இடத்துல திருவனந்தபுரம் 2911 ப்ரைஸ் வின் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்த லிஸ்ட்டில் தான் கொல்லம், கோழிக்கோட், கண்ணூர், மலப்புரம், ஆலப்புழா, இடுக்கி, வயநாடு, பத்தனம்திட்டா, காசர்கோடு இதெல்லாமே வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் என்னென்ன இது வருதுன்னா வயநாடு, பத்தனம்திட்டா, காசர்கோட், இரிஞ்சாலக்குடா, குருவாயூர், பட்டாம்பி, வைக்கம், செய்யாட்டிங்கரா, சித்தூர், மாவட்டப்புழா, வயநாடு. இந்த இதெல்லாம் 1 லட்சம் மற்றும் அதுக்கு மேலான அந்த லிஸ்ட்டு என்ன அப்படின்ட்டு உங்களுக்கு ஃபோட்டோ காப்பியாக போட்டிருக்கேன், நீங்கள் அதை பார்த்துக்குங்க. அடுத்ததாக 1 கோடி மற்றும் அதற்கு மேலே வின் பண்ண மாவட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 1 கோடி மற்றும் அதற்கு மேலான ப்ரைஸ் வின் பண்ணதில் பார்த்தீங்கன்னா பாலக்காடு தான் அதில் ஃபஸ்ட் நம்பர் 1 இடத்துல இருக்குது. டோட்டலாக ப்ரைஸ் வின் பண்ணது பார்த்திங்கன்னா 10 ப்ரைஸ் 1 கோடி மற்றும் அதற்கு மேலான ப்ரைஸ் வின் பண்ணியிருக்காங்க. அதில் முதல் பரிசு வாங்கினதுக்கு அடுத்து ரெண்டாவது இடத்துல இருக்கிறது பார்த்திங்கன்னா திருவனந்தபுரம் 9 ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க, 1 கோடி மற்றும் அதற்கு மேலான பரிசு. மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா திருச்சூர் டிஸ்ட்ரிக்ட் வாங்கியிருக்கு, 6 பரிசு வாங்கியிருக்கு, 1 கோடி மற்றும் அதற்கு மேலானது. அடுத்த இடத்துல கோட்டயம், அதுக்கு அடுத்த இடத்துல கொல்லம், அதுக்கு அடுத்த இடத்துல எர்ணாகுளம், மலப்புரம், ஆலப்புழா, கண்ணூர், இடுக்கி, காசர்கோட், கோழிக்கோட், வயநாடு இந்த டிஸ்ட்ரிக்டெல்லாம் வின் பண்ணியிருக்காங்க. இதில் ஏன் பாலக்காடு, திருச்சூர் மட்டும் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சைடு திருச்சூர் பாலக்காடு மட்டும்தான் LOTTERY சேல்ஸும் அதிகமாக பண்ணுற ஏரியா அப்படின்னா பாலக்காடு தான். அதுக்கு அடுத்த இடத்துல திருச்சூர், அதுக்கு அடுத்த இடத்துல திருவனந்தபுரம் இருக்குது. அதனால தான் அங்கே அடிக்கடி ப்ரைஸ் வின் பண்ணுறதுக்கு சான்ஸ் அதிகமாக கிடைக்கிது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது எந்தெந்த நம்பர் ரிப்பீட்டடாக விழுந்திருக்கு, எந்த நம்பர் எத்தனை டைம் விழுந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.